வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லோருமே வாழ்க்கையில தேடுற ஒரு விஷயம் இருக்குன்னா அது அமைதி. ம் அதாவது சமாதானம் இல்லையா? இன்னைக்கு நாம இந்த சமாதானம்ங்கிற விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு தேடல் இது.
இதுக்காக ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதிய தினசரி தியானம் நூல்லிருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு, அதாவது ஐப்பசி ஐந்து தேதிக்கான சிந்தனைகளை எடுத்துக்கிறோம்.
ஓஹோ, சுவாமி சித்பவானந்தர் அவர்களுடைய சிந்தனையா? ரொம்ப அருமை.
ஆமா, உண்மையான நிலைத்த சமாதானத்தை அடையறதுக்கு சுவாமிஜியோட பார்வை என்ன சொல்றது, அது எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையோட பொருந்தும், இதத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி, ரொம்ப ஆர்வமா இருக்கு.
சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
இந்த தியான சிந்தனை ஆரம்பிக்கிறதே ஒரு என்ன சொல்றது, ஒரு தீவிரமான மனத உருக்கும் கேள்வியோட தான். என்னை உன் சொரூபத்தில் ஒடுக்கினாலொழிய சமாதானத்தை நான் எங்கனம் காண்பேன் ஈசா.
ஆஹா, என்ன ஒரு ஆழமான ஏக்கம் பாருங்க.
ஆமா, இது சும்மா எனக்கு அமைதி வேணும்னு கேக்குற மாதிரி இல்ல.
இல்லவே இல்ல.
இதை விட ஆழமா இறைவனோட அந்த உண்மையான இயல்புல அந்த அந்த மூல வடிவத்துல நான் முழுசா கரைஞ்சு போகாம எனக்கு எப்படி உண்மையான அமைதி கிடைக்க போகுதுன்னு ஒரு தாகம் தெரியுது.
கரெக்ட். அந்த சொரூபம்ங்கிற வார்த்தை, அது அந்த அடிப்படையான மாறாத உண்மை நிலை, அதுல ஒன்னாகாம அமைதி இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படிதான் தோணுது. ஆனா இந்த தனிமனித தேடலுக்கும் உலக நடப்புக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிற மாதிரி சுவாமிஜி சொல்றார்.
ஆமா, அதுதான் அடுத்த வரி. சமாதானம் வேண்டும் என்று உலகத்தவர் ஓலமிடுகின்றனர்.
இது உண்மைதானே? நீங்களும் கூட கவனிச்சிருப்பீங்க.
நிச்சயமா, செய்திகள்ல, மேடைகள்ல, ஏன் நம்ம பேச்சுகள்ல கூட
எல்லோரும் அமைதி அமைதிங்கிறாங்க. போர் வேண்டாம், சண்டை வேண்டாம்னு ஒரு பெரிய கோஷம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா, உலக அளவுல அமைதிக்கான ஒரு தேவை, ஒரு ஏக்கம் இருக்கு. அது உண்மை.
ஆனா இங்கதான் அந்த முரண்பாடு வருது. சுவாமிஜி அத கூர்மையா சுட்டி காட்டுறாரு இல்லையா?
அங்கதான் விஷயமே இருக்கு. அவர் என்ன சொல்றார்? ஆனால் அவர்கள் உள்ளத்தில் ஓயாது பொங்கி எழுந்து கொண்டிருப்பது போராட்டமும் சஞ்சலமுமேயாம்.
பாருங்க, வெளியில அமைதிக்கு ஓலம், உள்ளுக்குள்ளேயோ ஒரே போராட்டம், சஞ்சலம்.
இதுதான் யதார்த்தம்னு சொல்றார். ஒரு பக்கம் அமைதி வேணும்னு கேக்குறோம், ஆனா நம்ம மனசுக்குள்ளேயே அமைதியை கெடுக்கிற விஷயங்கள் பொங்கிட்டே இருக்கு.
ஆ இது எப்படி? ஏன் இந்த முரண்பாடு?
அது மனித இயல்புனே சொல்லலாம். நம்ம ஆசைகள், பயங்கள், அகங்காரம் இதெல்லாம் சேர்ந்து உள்ளுக்குள்ள ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டே இருக்கு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? உண்மையான நிலைச்சு நிக்கிற சமாதானம் எப்படிதான் கிடைக்கும்?
இதுக்கு சுவாமிஜி ஒரு தெளிவான, ஆனா ரொம்ப ஆழமான வழியை சொல்றார்.
ம். என்ன அது?
அதுதான், தான் தனது என்பவற்றை துறந்தார்க்கென்றி நிலைத்த சமாதானம் உண்டாகாது.
தான் தனது, இதை துறக்கணும்.
ஆமா, இதுதான் மைய கருத்து. கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள பெரிய விஷயம் இருக்கு.
இந்த தான் தனதுன்னா என்ன? வெறும் பொருள் சொத்துக்களை விடுறதா, இல்ல இதை விட வேற அர்த்தம் இருக்கா?
அதையும் தாண்டி முக்கியமா அந்த நான் அப்படிங்கிற அகங்காரம், இது என்னுடையது, என் கருத்து, என் வழின்னு நினைக்கிற அந்த பற்றுதல்.
ஓ, அப்போ இது வெறும் வெளியில இருக்கிற பொருளை விடுறதில்ல, உள்ளக்குள்ள இருக்கிற அந்த எண்ணத்தை விடுறது.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த நான் தான் நம்மள தனியா பிரிச்சு வைக்குது. தனதுங்கிறது அந்த நானோட விரிவாக்கம். பொருட்கள் மேல, உறவுகள் மேல, ஏன் நம்ம கொள்கைகள் மேல கூட வைக்கிற அந்த பிடிப்பு.
ஆனா ஏன் இதை விட்டா அமைதி வரும்? இதுக்கும் அமைதிக்கும் என்ன நேரடி தொடர்பு? கொஞ்சம் விளக்க முடியுமா?
நல்ல கேள்வி. ஏன்னா இந்த அகங்காரமும் பற்றுதலும் தான் எல்லா விதமான ஆசைகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் மூலம் இல்லையா?
ஆமா.
நான் நல்லா இருக்கணும், எனக்கு இது கிடைக்கணும், என்னுடையது பத்திரமா இருக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் வந்தாலே கூடவே பயம், பொறாமை, கோபம், ஏமாற்றம்னு ஒரு பெரிய பட்டாளமே வந்துடும்.
சரிதான். ஆசை நிறைவேறலைன்னா ஒரு துன்பம்.
நிறைவேறினாலும் அதை தக்க வைக்கணுமேனு ஒரு கவலை, இன்னும் வேணும்னு பேராசை. ஆக இந்த போராட்டத்துக்கும் சஞ்சலத்துக்கும் மூல காரணமே இந்த நான் எனதுதான்.
ஓஹோ, அப்போ அந்த மூலத்தையே வெட்டிட்டா பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி.
கரெக்ட். நீங்க ஒரு விஷயத்த என்னுடையதுன்னு நினைக்காத வரைக்கும் அதுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களுக்கு அவ்வளவா பாதிப்பு இருக்காது. அந்த மூல காரணத்தை துறக்கும் போதுதான் அந்த இடத்துல சலனமே இல்லாத உண்மையான நிலைத்த அமைதிக்கு இடம் கிடைக்கும்.
இது ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ நம்ம அமைதிக்கு தடை வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. அந்த அகங்காரமும் பற்றுதலும் தான் முக்கிய எதிரிகள்.
ஆமாம், அதை உணர்த்துறதுக்கு தான் சுவாமிஜி அடுத்ததா பத்திரிகிரியாரோட ஒரு பாடலையும் சொல்றார்.
ஆமா, அந்த பாடல் அது இன்னும் தீவிரமா இருக்குல்ல?
ரொம்ப தீவிரமா இருக்கு. கட்டறுக்க ஒன்னா கருவி கரணாதி எல்லாம் சுட்டறுத்து நிட்டையிலே தூங்குவதும் எக்காலம். ஒரு ஏக்கப் பெருமூச்சு மாதிரி இருக்கு.
இதுல கட்டறுக்க ஒன்னா கருவி கரணாதிகள்னா என்ன? நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களா?
ஆமா, நம்ம மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அப்புறம் நம்ம ஐம்புலங்கள், கண், காது, மூக்குன்னு இதெல்லாம் தான் நம்மள உலகத்தோட பிணைச்சு ஓயாம அலைக்கழிக்கிற நம்ம உள்கருவிகள், அடக்கவே முடியாதவை.
அதையெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்றார்? சுட்ட அறுத்து. அடேங்கப்பா, இது என்ன சாதாரண வார்த்தையா?
இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய வார்த்தை. சுட்டறுத்துனா ஏதோ லேசா வெட்டுறதோ அடக்கிறதோ இல்ல, நெருப்புல போட்டு புசுட்டுற மாதிரி அதோட இயல்பையே மாற்றி அதோட ஆதிக்கத்திலிருந்து முழுசா விடுதலை அடையிறது.
அப்புறம்
இதுக்கு எவ்வளோ பெரிய வைராக்கியம், மன உறுதி வேணும்னு பாருங்க.
உண்மைதான், வேரோட அழிக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படிதான். அப்படி சுட்டெரிச்ச பிறகு என்ன நிலை? நிட்டையிலேயே தூங்குவது.
நிட்ட நிட்டனா என்ன?
சமாதி நிலை மாதிரி ஒரு ஆழ்ந்த தியான நிலையா?
ஆமா, புலன்களும் மனசும் முழுசா ஒடுங்கி எந்த அசைவும் இல்லாம அந்த பரம்பொருளோட ஒன்றி இருக்கிற ஒரு நிலை. அந்த நிலை எப்போ வருமோன்னு பத்திரகிரியார் ஏங்குறாரு.
ஆஹா, புலன்களையும் மனசையும் கட்டுப்படுத்துறது ஒரு படினா, அத கடந்து சுட்டெரிச்சு அந்த நிட்ட நிலைக்கு போறதுதான் உண்மையான அமைதிக்கு வழின்னு இது சொல்லுது.
ஆமா, இப்ப நாம ஆரம்பத்துல பார்த்த அந்த இறைவனிடம் சரணடைகிற ஏக்கத்தையும் சொரூபத்தில் ஒடுங்குவதையும் இந்த பத்திரகிரியார் பாடலையும் சேர்த்து பாருங்க.
சரி.
இறைவனோட சொரூபத்துல ஒடுங்கணும்னா அதுக்கு முன்னாடி இந்த கருவி கரணங்கங்கிற தடைகளை தாண்டி வரணும். நான் எனதுங்கிற சுவர்களை உடைக்கணும்.
ஓ, அப்போ அந்த ஒடுங்குதல்ங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு விளைவு.
கரெக்ட். அது ஒரு தீவிரமான உள்முக முயற்சி, ஒரு பெரிய ஆன்மீக சாதனைக்கு பிறகு கிடைக்கிற பரிசு. இது ஒரு முழுமையான சரணாகதி, அதே சமயம் அது ஒரு உள்முக போராட்டத்தோட வெற்றி. இது ரெண்டும் சேரும்போதுதான் அந்த நிலைத்த அமைதி வருது.
அப்போ சமாதானம்ங்கிறது நாம சும்மா ஆசைப்பட்டா கிடைக்கிற மிட்டாய் மாதிரி இல்ல.
நிச்சயமா இல்ல. அது ஒரு கடினமான ஆன்மீக பயணத்தோட இலக்கு. இந்த சுட்டெரிக்கிறதுங்கிற யோசனை உங்களுக்கு எப்படி இருக்கு? இது நடைமுறைக்கு சாத்தியமான தோணுதா?
நிச்சயமா இது நம்ம பொதுமான அமைதி பற்றிய புரிதலை கேள்வி கேக்குது. நாம அமைதினா வெளியிலெல்லாம் அமைதியா, சத்தம் இல்லாம, பிரச்சனை இல்லாம இருக்கிறதோன்னு நினைக்கிறோம்.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான்.
ஆனா இங்க சொல்லப்படுறது வெளியில புயல அடிச்சாலும் சரி, நமக்குள்ள இருக்கிற அந்த ஓயாத மனசையும் புலன்களையும் நான்கிற எண்ணத்தையும் ஜெயிக்கிறது தான் உண்மையான, எதனாலையும் அசைக்க முடியாத அமைதி. அது ஒரு கோட்டை மாதிரி.
அருமையான ஓமை. அந்த உள்கோட்டையை கட்டுறது தான் சாதனை.
அப்போ சுருக்கமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான்னு நினைக்கிறேன். உண்மையான நிலைத்த சமாதானம் வெளியிலிருந்து வராது.
ஆமா, அது உள்ள இருந்து தான் வரணும்.
அதுக்கு நான், என்னுடையதுங்கிற அகங்காரத்தையும் நம்மள அலைக்கழிக்கிற புலன்களையும் தாண்டி ஒரு ஆழ்ந்த உள் அமைதிக்கு போகணும். இல்லனா அந்த இறைநிலையோட இரண்டர கலக்கணும்.
அதுதான் வழி. இது ஒரு நீண்ட பயணமா இருக்கலாம், ஆனா இதுதான் நிலைத்த அமைதிக்கான பாதைன்னு சுவாமிஜியும் பத்திரகிரியாரும் காட்டுறாங்க.
சரி, இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப உன்னதமா இருக்கு, ஒரு தத்துவமா புரியுது. ஆனா இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில இந்த வேகமான போட்டி நிறைஞ்ச உலகத்துல தினமும் எத்தனையோ பிரச்சனைகள், வேலை, குடும்பம்னு ஓடிக்கிட்டே இருக்கிற நம்மள மாதிரி சாதாரண ஆளுங்களுக்கு இந்த நான் எனது துறக்கிறது, கருவி கரணங்களை சுட்டெரிக்கிறது, இதெல்லாம் எப்படி பொருந்தும்?
ஆனா
இதிலிருந்து நடைமுறைக்கு ஏதாச்சும் எடுத்துக்க முடியுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா தத்துவம் எவ்வளவு நல்லா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையோட அதை இணைச்சு பார்க்க முடியலன்னா அது வெறும் ஏத்துச் சுரைக்காய் தான்.
கரெக்ட்.
இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த உச்ச நிலைய நம்ம உடனே அடைய முடியுதோ இல்லையோ,
ஆமா, அது கஷ்டம்தான்.
ஆனா அந்த திசைய நோக்கிய ஒரு விழிப்புணர்வோக நம்ம வாழ்க்கைய அணுகிறது சாத்தியம்தான்.
வெளிச்சூழலை மாத்தி அமைதி தேடுறதை விட நம்ம உள் மனப்பான்மையை மாற்றுவதில் கவனம் செலுத்தலாம்.
எப்படிங்க?
குறிப்பா அந்த நான்கிற அகங்காரம், எனதுங்கிற பற்றுதல் நம்ம கிட்ட எங்கெல்லாம் எப்படியெல்லாம் வெளிப்படுதுன்னு கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிக்கலாம். அதுதான் முதல் படி.
ஓ, கவனிக்கிறது.
ஆமா, நாம ஏன் அடிக்கடி சஞ்சலப்படுறோம், ஏன் கோவப்படுறோம், ஏன் ஏமாற்றம் அடையிறோம்னு கொஞ்சம் உள்ள திரும்பி பார்த்தா அதுக்கடியில பெரும்பாலும் இந்த நான் அல்லது எனது ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கும்.
உதாரணமா?
ஏன் பேச்ச கேட்கல, ஏன் திறமைய மதிக்கல, என்னுடைய பொருளை எடுத்துக்கிட்டாங்க, நான் சொன்ன மாதிரி நடக்கல, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மூல காரணத்தை நாம அடையாளம் காண ஆரம்பிக்கும் போது அந்த உணர்ச்சிகள் நம்மள ஆட்டி படைக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும்.
சரி சரி, புரியுது.
அந்த உணர்ச்சிகள் மேல நமக்கு ஒரு கட்டுப்பாடு வரும். இதுதான் அமைதியை நோக்கிய பயணத்துல ஒரு நடைமுறை அணுகுமுறைன்னு நான் நினைக்கிறேன்.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. அதாவது எடுத்த உடனே எல்லாத்தையும் துறக்க முடியலைனாலும் எது நம்மள பிடிக்குது, எது நமக்கு அமைதி இல்லாம பண்ணுதுன்னு கவனிக்க ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய ஸ்டெப் தான்.
நிச்சயமா, அதுவே ஒரு பெரிய முன்னேற்றம்.
சரி, இந்த ஆழமான சிந்தனையோட நிறைவுக்கு வரோம். இது வரைக்கும் பேசுனது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்காக ஒரு கேள்வி, ஒரு சிந்தனை விதைன்னு கூட சொல்லலாம்.
சொல்லுங்க.
நம்ம பார்த்த இந்த தியான குறிப்பு கருவிக்கரணங்களை, அதாவது மனம், புலன்களை சுட்டெரிப்பது, நான், என்னுடையது என்பதை முழுசா துறப்பது பத்தி பேசுது. இது ஒரு உயர்ந்த நிலை, சரி?
ஆமா.
ஆனா முறையான தியான பயிற்சிகள் எதுவும் தீவிரமா பண்ணாத நாம கூட நம்ம அன்றாட வாழ்க்கையில இந்த தீவிரமான செயல்களுக்கு சமமான ஆனா கொஞ்சம் எளிமையான நடைமுறைக்கு சாத்தியமான வழிகள்ல ஏதாவது செய்ய முடியுமா? என்ன நினைக்கிறீங்க?
ஓ, இது ஒரு நல்ல சிந்தனை. கண்டிப்பா முடியும்னு தோணுது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
எப்படிங்க? ஒரு உதாரணம்?
இப்போ ஒரு விவாதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றதா நூத்துக்கு நூறு கரெக்டுன்னு கடைசி வரைக்கும் விடாப்பிடியா நிக்காம, சரி அவங்க சொல்றதுலயே ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கலான்னு கொஞ்சம் இறங்கி வர்றது, அந்த நான்கிற அகங்காரத்தை லேசா துறக்கிற மாதிரி தானே?
நிக்காம ஆமா ஆமா, அது ஒரு சின்ன நான் துரத்தல்னு சொல்லலாம். கரெக்ட்.
அதே மாதிரி சமூக ஊடகங்கள் அடுத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்து நமக்குள்ள ஒரு பொறாம வருதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு தாழ்வு மனப்பான்மை.
ஆமா, அது சகஜமா வருது.
அந்த உணர்வை உடனே கவனிச்சு, ச்சே இது தேவையில்லாத ஒப்பீடு, அவங்க வாழ்க்கை வேற, நம்ம பாதை வேறுன்னு நமக்கு நாமே சொல்லிக்கிட்டு அந்த எண்ணத்திலிருந்து கொஞ்சம் விலகி வருது.
ஓ,
அது ஒரு வகையில அந்த மனச, அதாவது அந்த கருவிய அதன் போக்கில் போக விடாம லேசா சுட்டெரிக்கிற முயற்சி மாதிரி இல்லையா?
ஆமா, நல்ல உதாரணம். அந்த அலையிற மனச புடிச்சு நிறுத்துற மாதிரி.
அதேதான். ஒரு பொருளை இழந்துட்டோம்னா அதையே நினைச்சு ரொம்ப நாள் கவலைப்படாம, சரி போனா போகட்டும், எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு மனசை தேத்திக் கொள்வது கூட ஒரு விதமான பற்று துரத்தல் தான்.
அப்போ இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம இந்த தத்துவத்தை டெய்லி லைஃப்ல அப்ளை பண்ணி பார்க்கலாம்.
நிச்சயமா.
உங்க வாழ்க்கையில இந்த நான் எனதுங்கிற பிடியை தளர்த்தவும், ஓயாம ஓடுற மனசையும் புலன்களையும் கொஞ்சம் கட்டுப்படுத்தவும் இது மாதிரி நீங்க என்னென்ன சின்ன சின்ன வழிகளை கையாளலாம், இதை நீங்க யோசிச்சு பாருங்க.
அருமையான சிந்தனை. இந்த ஆழமான பயணத்தில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னொரு தேடலில் சந்திப்போம்.